இன்றைக்கி நம்ம உளுந்து முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாகவும் அதே சமயம் சுவையும் குறையாமல் நம்ம செய்யலாம். வீட்டில் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாவே நம்மளோட ஃபஸ்ட்டு சாய்ஸு முறுக்காக தான் இருக்கும். ஏன்னா இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கும் போது குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த முறுக்கை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கு நான் இந்த கப்பில் தான் மெஷர்மெண்ட் எடுத்துக்க போகிறேன். இதில் அரை கப்பு முழு உளுந்து. இதை நம்ம ஒரு பேனில் போட்டு நல்ல மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இது ஆறுனவுடனேயும் நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ முறுக்கு பிசைகிற அளவுக்கு நல்லா ஒரு அகலமான பாத்திரம் வச்சு அதில் ஒரு சலடை போட்டுக்கலாம். இதில் மூணு கப்பு பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி கடையில் வாங்கின பச்சரிசி தான் போட்டிருக்கேன். வீட்லேயும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம நைஸாக அரைச்ச உளுத்த மாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. எந்த கட்டிகளுமே இல்லை. கொஞ்சமாக கருப்பு எள், வெள்ளை எள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முறுக்கில் அந்த கருப்பு எள் தெரியும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் சீரக பவுடர், கால் டீஸ்பூன் ஓமம். ஓமத்தை நல்லா பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் ஆட் பண்ணால் வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிரும். தேவையான சால்ட்டு. முறுக்கு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு வெண்ணெயை கொஞ்சம் உருக்கி போட்டுக்கலாம். இப்போ உருக்கியாச்சு, இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பெருங்காயம் எல்லாமே போட்டாச்சு. இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து கொல கொலன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு முறுக்கு புழியறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மாவை நீங்கள் உருட்டி எடுத்திங்கன்னா அது கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் தேங்காய் எண்ணெய், நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் நல்லா சூடு நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்கும்போது இந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் முறுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்கிறது ஏன்னா தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா முறுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எந்த ஆயில் வேணுமோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டோன்னா நம்ம இந்த முறுக்கு குழாயில் போடும்போது ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு நாலு அஞ்சு கூட எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி சின்னதாக இருக்கட்டும்னு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது சைட்லாம் ஆயில் அப்ளை பண்ணி முறுக்கு குழாயை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் மாவு இதில் போட்டோன்னா ஒட்டாமல் வரும். முறுக்கு புழியறதுக்கு குழாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முறுக்கு புழிய ஆரம்பிக்கலாம். டேரெக்டாக ஆயில்லையும் முறுக்கை புழிஞ்சு விடலாம். ஆனால் நம்ம வந்து கையில் பட்டுறோன்னு ஒரு ஆயில் கொதிக்கிற ஆயில் கையில் பட்டுச்சுன்னா கஷ்டம்னு சொல்கிறதுனால நம்ம ஒரு கரண்டி எடுத்து அதில் ஆயில் அப்ளை பண்ணி அது மேலே இந்த முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சாச்சு. இதை நம்ம கொதிக்கிற ஆயிலில் போட்டுக்கலாம். முதல்ல ஆயில் ஹீட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து போட்டு பார்க்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுக்கிற முறுக்கை இதில் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம இந்த கரண்டிலேயே புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ முறுக்கெல்லாம் பிழிஞ்சாச்சு, இதுலேயும் போட்டாச்சு. நல்லா செவந்து வரட்டும். இந்த பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் அது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது திருப்பி போட்டுக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் இந்த ஒரு இது எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. முறுக்கு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
எல்லா முறுக்கையும் போட்டு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இதை நம்ம ஒரு காற்று புகாத ஒரு டப்பாவில் இந்த முறுக்கெல்லாம் போட்டு வச்சா நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஒரே ஒரு முறுக்கு எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அருமையாக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.